இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு இலவசமாக வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்து இதுவரை எந்த விதமான செயல்பாடும் இல்லை. அதோடு பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாம் இந்த அரசாங்கம் கௌரவித்து வருகிறது. ஆண்டுக்கு பத்து பூசாரிகளையாவது தமிழ்நாடு அரசு கௌரவித்து அவர்களுக்கு விருது வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். கடந்த ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்பு பழனியிலே முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்கும் பொழுது அமைச்சர் அவர்கள் அந்த மாநாட்டிலே ஒரு தீர்மானம் கொண்டார். முத்தமிழ் முருகன் மாநாட்டிலே தீர்மானம் என்னன்னா, முருகன் திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய பூசாரிகளை ஆண்டுக்கு பத்து பூசாரிகளை கௌரவப்படுத்த வேண்டும் என்று முருகன் அந்த மாநாட்டில் தீர்மானம் கொண்டாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, முருகன் திருக்கோயில பூஜை பண்ணக்கூடிய பூசாரிகள் மட்டும் பூசாரிகள் இல்லை, தமிழ்நாட்டில் கடகோடியில் இருக்கக்கூடிய மாரியம்மன், காளியம்மன், ஐயனார் இந்த திருக்கோயில பணியாற்றக்கூடிய பூசாரிகளும் அவர்களும் பூசாரிகள் தான், அவர்களையும் கௌரவப்படுத்த வேண்டும். அதோடு பெரும்பாலான கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய பூசாரிகள் வருமானம் ஏதும் இல்லாமல் பகுதி நேரம் திருக்கோயிலை பூஜை செய்துவிட்டு மீதி நேரம் வாழ்வுக்கு வழி இல்லாமல் திண்டாடி வருகின்றார்கள். அவர்களை வாழ்வை செழுமையாக்க, அவர்கள் வாழ்வை வளமாக்க தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு பூசாரிக்கும், கிராமப்புற பூசாரிகளுக்கு பகுதி நேரம் அவர்கள் ஏதாவது ஒரு தொழில் செய்து கொள்ள ஒரு பூசாரிக்கு மூன்று லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடன் உதவி வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். இந்த கோரிக்கையெல்லாம் தமிழக அரசு ஏற்க வேண்டும். பூசாரிகளுக்கு பல்வேறு நல திட்டங்களை இந்த அரசு பெற்றுத்தரும் நல்ல நோக்கத்திற்காகத்தான் சட்டமன்ற தேர்தல் முதல் கொண்டு நாடாளுமன்ற தேர்தல் முதல் கொண்டு இந்த அரசுக்கு ஆதரவு அளித்து வருகின்றோம். ஆனால் இந்த அரசானது பெரிய திருக்கோயிலே பணியாற்றக்கூடிய அர்ச்சகர்களுக்கும் அந்த இந்து சமய அறநிலையத்துறையிலே பணியாற்றக்கூடிய அதிகாரிகளுக்கும் மாத ஊதியத்தையும் பல்வேறு சலுகைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றதே தவிர கிராமப்புறங்களிலே வாழ்வாதாரமே இல்லாமல் தவித்து வரக்கூடிய பூசாரிகளுடைய நிலைமையை சிந்தித்து பார்க்கவில்லை. அதனால்தான் தமிழக அரசுக்கு நாம் தமிழ்நாடு முழுவதும் நடத்தக்கூடிய மாவட்ட மாநாட்டிலே பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் மாவட்ட மாநாடுகளை நடத்தி அந்த கோரிக்கையை முதலமைச்சருடைய பார்வைக்கு கொண்டு செல்லக்கூடிய வகையிலே நேரடியாகவும் கொடுத்துள்ளோம், அமைச்சரிடமும் கொடுத்துள்ளோம். இந்த கோரிக்கையெல்லாம் நம்முடைய கோரிக்கை ஒரு சில கோரிக்கையாவது அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரசாங்கத்துக்கு எந்த விதமான இதெல்லாம் நிதி இழப்பீடெல்லாம் எதுவுமே இல்லை. இருக்கிற துறையிலேயே வருமான இழப்பீடு இல்லாத ஒரே துறை எதுன்னா இந்து சமய அறநிலைத்துறை தான். ஏன்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஆண்டு வருமானம், உண்டியல் முதல் கொண்டு நிலக்குத்தகை முதல் கொண்டு நிறைய.